அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, புத்திர பாக்கியம் உண்டா? கணவன் ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. அவர் பிறந்தது 1978, மனைவி பிறந்தது 1988. அவங்களோட ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்குது. புத்திர பாக்கியம் இருக்காங்கிறத கேள்வி. பொதுவாக பிருகுநந்தி நாடி முறையில் புத்திர பாக்கியத்துக்கு கோள் அமைப்பு பிறப்பு ஜாதகத்தில் புத்திரகாரகன் குரு, பிதிர்காரகன் சூரியன், மனைவிகாரகன் சுக்கிரன், தாய்மைகாரகன் சந்திரன் இருவர்களுக்கும் இரண்டாம் இடத்தில் அல்லது ஐந்தாம் இடத்தில் கோள்கள் இருக்க வேண்டும். அதுவும் நட்பு கோள்களாக இருந்து பகை கோள்கள் தொடர்பின்றி இருந்தால் புத்திர பாக்கியத்தில் எந்த விதமான தடையும் என்று புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பிட்டபடி புத்திர பாக்கியம் உண்டா என்று முதலில் கணவனின் பிறப்பு ஜாதகத்தை பார்ப்போம். புத்திரகாரகன் குருவுக்கு 2இல் செவ்வாய் உள்ளது, 5இல் கோள் இல்லை. பிதிர்காரகன் சூரியனுக்கும் மனைவிகாரகன் சுக்கிரனுக்கும் 2இல் மற்றும் 5இல் கோள் இல்லை. ஆனால் மேற்கு திசையான மிதுனத்தில் உள்ள குரு மற்றொரு மேற்கு திசையான கும்பத்துக்கு தொடர்பு கொடுக்கிறார். ஆகவே சுக்கிரன் மற்றும் சூரியன் என்ற வீட்டுக்கு இரண்டாம் வீடான கும்பத்திற்கு தொடர்பு கொடுப்பதால் சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் 2இல் குரு இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் 2இல் குரு உள்ளார். அடுத்து தாய்மை கோளான சந்திரனுக்கு 2இல் கோள் இல்லை, ஆனால் 5இல் செவ்வாய் உள்ளது. ஆகவே ஜாதகரின் பிறப்பு ஜாதகத்தில் புத்திர பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உள்ளது. அப்புறம் கோச்சார குருவுக்கு 2 பெண்கோள்களின் தொடர்பும் அது தவிர மற்றொரு ஆண் அல்லது பெண்கோளின் தொடர்பு கோச்சார குருவுக்கு கிடைக்க வேண்டும். ஆண் கோளாக இருந்தால் ஆண் குழந்தையும், பெண் கோளாக இருந்தால் பெண் குழந்தையும் பிறக்கும். அத்தோடு சந்திரனுக்கு 5இல் கோச்சார குரு பயணம் செய்ய வேண்டும். இந்த காலத்தில் தான் புத்திர பாக்கியம் கிடைக்கும். குழந்தை எப்பங்கிறதுக்கு இதை பதிலுங்க. தற்போது கோச்சார குரு மிதுனத்தில் இருக்கிறாரு. கோச்சார குரு மிதுனத்திலிருந்து உச்ச வீடான கடகத்துக்கு வந்ததும் கோச்சார குருவின் பார்வை மகரத்தில் உள்ள சூரியனுக்கும் பெண்கோளான சுக்கிரனுக்கும் பார்வை கொடுக்கிறார். தாய்மையை கொடுக்கும் பெண் கோளான மீனத்தில் உள்ள சந்திரனுக்கும் கோச்சார குருவின் பார்வை கிடைக்கிறது. இதன் மூலமாக 2 பெண் கோள்களுக்கும் மற்றொரு கோளுக்கும் கோச்சார குருவின் பார்வை கிடைக்கும். மேலும் மீனத்தில் உள்ள சந்திரனுக்கும் ஐந்தாம் வீடான கடகத்தில் உள்ள கோச்சார குரு பயணம் செய்து கொண்டிருப்பார். ஆகவே கடகத்துக்கு கோச்சார குரு வந்ததும் ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பொதுவாக தாய்மை கோளான சந்திரனை கேது கடந்து சென்று இருந்தால் கஷ்டங்களை கடந்து வெளியே வந்து விட்டார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். புத்திர பாக்கியத்தில் தடை இல்லை. சூரியன் ராகு தொடர்பு இருந்தால் ஆண் வாரிசு கொடுப்பதில் தடை செய்யும், பெண் வாரிசு கொடுப்பதில் தடை இல்லை. இதாங்க இதுக்கு உண்டான பதில். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351.
நேயர்கள் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.